தன்னுடைய தாயை பெரிதும் போற்றி தானும் தாயுள்ளத்தோடு செயல்பட்டவர் தலைவர் கலைஞர். அப்படிப்பட்ட தலைவருக்கு கலைஞர் எனும் தாய் நூல் தலைப்பு மிக மிக பொருத்தமாக அமைந்திருக்கிறது. எல்லாரும் சொன்னாங்க, தலைவர் கலைஞர் அவர்கள் ஏவா அவர்களை பாராட்டும் போது ஏவா வேலு என்றால் எதிலும் வல்லவர்னு பாராட்டுவார். தலைவர் கலைஞர்கிட்ட அப்படி ஒரு பேர் வாங்குறது சாதாரண விஷயம் இல்லை. அவரோட பழகின அத்தனை பேருக்கும் நல்லா தெரியும். அதில் சீனியர் துரைமுருகனுக்கு நல்லாவே தெரியும். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வேலுவினுடைய மகன் கம்பன் திருமணத்தை நடத்தி வச்சு நம்முடைய முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் பேசினப்போ இதை குறிப்பிட்டு சொன்னார். அப்போ உணவுத்துறை அமைச்சராக இருந்த ஏவா வேலு அவர்கள் ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி அந்த திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தினதை குறிப்பிட்டதோடு ரேஷன் கடைகள் செயல்பாட்டை பாராட்டி தமிழ்நாட்டை மற்ற மாநிலங்களும் பின்பற்றணும்னு உச்சநீதிமன்றம் பாராட்டினதை சொல்லி வேலுவை போன்ற ஆற்றல் பெற்றவர்களாக அனைத்து அமைச்சர்களும் வரணும்னு பாராட்டினார் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அதே போல தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்ன இன்னொரு முக்கியமான பாராட்டு இருக்கு. நான் மனசுல என்ன நினைக்கிறேனோ அதை என் வாயால் சொல்லாமலேயே என் கண் அசைவின் மூலமாகவே அதை உணர்ந்து செய்து முடிக்கிற ஆற்றல் உள்ளவர்கள் தம்பி வேலு அவர்கள் தான் முதலிடத்தில் இருக்கிறார் என்று பாராட்டினார். இன்று எனக்கும் அதுபோல் தான் வேலு இருக்கிறார். ஆறாவது முறை கழக ஆட்சி அமைஞ்சதும் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் பொறுப்பை நான் வேலு அவர்களிடத்தில் ஒப்படைச்சேன். சென்னையில் கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை, கிண்டியில், மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம், கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம் ஜல்லிக்கட்டு, அதே போல திரு திருவாரூர்ல கலைஞர் கோட்டம், அதெல்லாம் வேலுனுடைய திறமைக்கு சாட்சியா இன்னைக்கு விளங்கிட்டு இருக்கு. ஏன் அண்ணா அறிவாலயத்தில் முரசொலி அலுவலகத்தில் அமைக்கப்பட்ட கலைஞர் சிலை அமைச்சவரும் அவர் தான். இவை எல்லாத்துக்கும் தலையாய சாதனை தான் கடற்கரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய கலைஞர் உலகம். அதைத்தான் நம்முடைய சூப்பர் ஸ்டார் குறிப்பிட்டார். அதை பார்க்கிறவங்க எல்லாரும் வியந்து போகும் அளவுக்கு அதை அமைச்சு தந்தவர் நம்முடைய வேலு அவர்கள். அவர் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் மட்டும் இல்லை, கழகத்தை பொறுத்த வரைக்கும் சொன்னோம்னா சிலைகள் துறை, மணிமண்டபங்கள் துறை, விழாக்களை ஒருங்கிணைக்கிற துறை, சிறப்பு மலர் தயாரிக்கிற துறை, புத்தகங்கள் அச்சிடுகிற துறை, நினைவு பரிசுகள் வழங்கக்கூடிய துறைன்னு எத்தனையோ துறைகள் வேலுவிடத்தில் தான் இப்போ இருக்கு. அது மட்டும் இல்லை, அவர் சார் திரைப்படம் எடுத்திருக்கிறார், நடிச்சிருக்கிறாரு, கூத்து கட்டுவார், சினிமாவிலையும் நாடகத்திலையும் நடிச்சிருக்கிறாரு. எத்தனை வேலைகள் கொடுத்தாலும் அவை அத்தனையும் சிறப்பாக செய்து காட்டும் வல்லமை வேலுவுக்கு உண்டு. எல்லாரும் சொன்ன மாதிரி எதிலும் வல்லவரான வேலவர்கள் எழுத்திலும் வல்லவர்னு இன்றைக்கு நிரூபித்து காட்டியிருக்கிறார் இந்த புத்தகத்தின் மூலமாக.
தமிழ் இலக்கியத்துல ஆர்வம் கொண்ட வேலு அவர்கள் திருக்குறளையும் கலைஞரையும் இணைத்தும் பிணைத்தும் இந்த நூலை எழுதியிருக்கிறார். திருக்குறள் பாதையில கலைஞர் எப்படி நடந்து காட்டினார்னு பொருத்தமான குறள்களை தேர்ந்தெடுத்து இணைச்சு எழுதியிருக்கிறார். இந்த புத்தகத்தில் இருக்கிற ஒவ்வொரு கட்டுரைகளோட தலைப்புகளுமே தனியா ஒரு புக் டைட்டில் மாதிரி இருக்கு. குவளையில் பூத்த குறிஞ்சி மலர், கருணையும் நிதியும் கலைஞரான கதை, ஐந்தாம் தமிழ்ச்சங்கம், அண்ணன் கலைஞர், காலத்தை வென்ற காவிய திருமகன், தமிழின் தலைவாயில் தமிழரின் கலைக்கோயில், இப்படி அழகான தலைப்புகளை எழுதியிருக்கிறார்.